Hi, welcome to Amma Win Anjarai Petti. Amma Win Anjarai Petti சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பலாக்கொட்டையை வச்சு மட்டன் கிரேவி டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான கிரேவி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு துண்டு இஞ்சி, 5-6 பல்லு பூண்டு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், 10 மிளகு, 2 லவங்கப்பட்டை, 1 லவங்கப்பூ, அரை ஸ்பூன் கசகசா, அரை மூடி தேங்காய். இதை நல்லா துருவி எடுத்துக்கிட்டாலும் சரி, சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி போட்டுக்கிட்டாலும் சரி, இது நல்லா மசிஞ்சு வர்றதுக்காக ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துட்டு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 5-6 சோம்பு, ஒரு பச்சை மிளகாய் எடுத்துட்டு அதை ரெண்டாக கிள்ளி அதையும் இப்படி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வெடித்து வரும் பொழுது ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துட்டு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துட்டு ரொம்ப சின்ன துண்டாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணும். இந்த சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு 3 நிமிஷம் விட்டுருங்க. இன்பிட்வீனில் கிளறி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் நான் ஒரு 20 கவுண்ட் அளவு பலாக்கொட்டை தோல் சீவி எடுத்திருக்கேன். இது கூட தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட இந்த பக்கம் உள்ள கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. இது கூட தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கலவை, அந்த கலவையை இது கூட சேர்த்துட்டு இதே சிம்மிலேயே வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த பச்சை வாசனை போகணும். ஏன்னா இது கூட நம்ம இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்த்துருக்கோம், சோம்பு சீரகம் எல்லாம். ஸோ அந்த ஸ்மெல்லெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு 3/4 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மிளகு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். ஸோ 1.5 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா பெசரி நல்லா கெட்டியான ஒரு கிரேவி மாதிரி வரும். இப்போது நம்ம மிக்சி ஜாரில் கழுவி அந்த தேங்காய் பால் மாதிரி வச்சுருப்போம் இல்லையா தண்ணி, ஸோ அந்த தண்ணியை இது கூட சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணி இல்லை நான் கீழே ஊற்றிட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து நார்மல் வாட்டரை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். இப்போது இந்த மாதிரி பதத்திலேயே வச்சுக்கோங்க. இப்போது மூடி போட்டு 2 நிமிஷம் சிம்மிலேயே வச்சு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பலாக்கொட்டை நல்லா வெந்திருக்கும். 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா அந்த மாவு மாதிரி வரும். ஒரு 3 விசில்லாம் விட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நறுக்கு நறுக்குன்னு கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ 2 நிமிஷத்தில் இதுவும் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ பலாக்கொட்டையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு கிளறி விட்டுக்கோங்க. நல்லா இந்த பலாக்கொட்டை ஆல்ரெடி வெந்திருக்கு. இந்த கிரேவியும் பார்த்திங்கன்னா அதுவுமே ஆல்ரெடி நல்லா பச்சை வாசனையெல்லாம் போட்டு சுருண்டு தான் வந்திருக்கு. இப்போ இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் சைடிஷ் மாதிரியும் வச்சுக்கலாம், இல்லை குழம்பு மாதிரி கன்சிஸ்டன்சிக்கும் வச்சுட்டு சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லி, தோசைக்கெல்லாம் சேர்த்துக்கலாம். ஸோ தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க மூடி போட்டு. இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே நல்லா வந்திருக்கும். ஸோ அவ்வளோதாங்க. இப்போ வந்து நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த ஃபஸ்ட்டு வந்து தக்காளி வெங்காயத்துக்கு போட்டிருப்போம், இதுக்கும் தனியாக போட்டிருப்போம், பலாக்கொட்டைக்கு தனியாக போட்டிருப்போம். ஸோ இது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு இதுதான் செக் பண்ணுற நேரம். இப்போ செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா தேங்காய் பால் ஆட் பண்ணி அதையும் பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஃபைனலாக கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட palakottaigravy ரெடி ஆயிடுச்சு. இது எக்ஸாக்டாக மட்டன் கிரேவி டேஸ்ட்டிலேயே இருக்கும். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அம்மாவின் அஞ்சரை பெட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.